சொக்கரை கண்டு சொக்கி அவருக்கு மணவாட்டியானாள் அன்னை மீனாட்சி. அவள் ஆட்சி செய்த மண்ணை கூட தலையில் சுமக்கிறார் என்றால் மீனாட்சியிடம் எதை பார்த்து சுந்தரர் சொக்கினாரோ தெரியவில்லையே. நம் மதுரை மண்ணை தலையில் சுமந்து ஈசன் நடத்திய திருவிளையாடல் அரங்கேறிய இடம்தான் வைகை கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு புட்டு சொக்கநாதர் ஆலயம். மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்பார்கள். அதேபோல் சிறிய ஆலயமாக இருந்தாலும் அதனுள் இருக்கக்கூடிய சிறப்புகள் ஏராளம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருப்பது போலவே இங்கு புட்டு சொக்கநாதருக்கு வலப்பக்கம் இருக்கிறாள் அன்னை மீனாட்சி. எனவே இது திருமண கோல சன்னதி என்கிறார்கள் பெரியவர்கள். திருமணம் என்றாலே தாரை வார்த்து தரும் நிகழ்வு மிகவும் முக்கியமானதல்லவா? பெருமாள் அன்னை மீனாட்சியை சொக்கருக்கு தாரை வார்த்து தரும் திருக்கல்யாணநாதர் கோலம் மனம் கவரும் வகையில் அமைந்துள்ளது. அதேபோல் முருகன் வள்ளி தெய்வானையோடு கல்யாண முருகனாக இங்கு காட்சி தருகிறார். மூலப்பொருளின் பெண் ரூபமான விநாயகி இருப்பது ஒரு தனி சிறப்பு. அறியாமை இருளை அகற்றக்கூடிய இறைவன் இருக்கும் ஆலயம் இருளில் மூழ்காமல் விளக்கு ஏற்றி தொண்டுகள் செய்த கலிய நாயனார் இங்கு சமயக்குறவர்களோடு காட்சி தருகிறார். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் ஜீவசமாதி அடைந்த சுந்தரானந்த சித்தரின் திருவுருவம் இங்கு அமைந்திருக்கிறது. ஈசன் தன்னுடைய பக்தர்களின் பெருமையை உலகிற்கு உணர்த்தவும் அடியார்களுக்கு முக்தி கொடுப்பதற்காகவும் பல லீலைகளை செய்வார். அப்படி மாணிக்கவாசகரின் அருமையை மன்னனுக்கு புரிய வைக்கவும் தன் பக்தையான வந்தியம்மைக்கு அருள் புரிவதற்காகவும் எல்லா உயிர்களும் தனக்குள் அடக்கம் என்பதை உலகிற்கு உணர்த்தவும் ஈசன் செய்த திருவிளையாடல்தான் பிட்டிற்கு மண் சுமந்து பிரம்படிபட்ட லீலை. ஆவணி மூலத் திருவிழாவின் போது ஒவ்வொரு வருடமும் சொக்கர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலிருந்து புறப்பாடாகி புட்டு சொக்கநாதர் ஆலயம் வந்து அந்த லீலையை மக்கள் முன் நிகழ்த்தி காட்டுவார். அன்று மட்டும் இறைவனுக்கு இங்கு புட்டு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இந்த வருடம் செப்டம்பர் 13ஆம் தேதி இங்கு புட்டு திருவிழா நடைபெறுகிறது. வாங்க பயணிக்கலாம். உங்களை அன்போடு வரவேற்கிறது திருவிழாவிற்கு.